அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் நூறு தொடரில் இன்று மானுட நேயமே இறைவேண்டல், மனித நேயமே இறைவேண்டல். ஆகவே நம்முடைய ஜப வாழ்வு இறைவேண்டலின் பார்வையை நாம் விசாலப்படுத்தி அதற்குள்ளே எல்லா பரிமாணங்களையும் கொண்டு வர வேண்டும். நம்முடைய உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், தனி ஜபம், குடும்ப ஜபம், சமூக இறைவேண்டல், சொல், செயல், சிந்தனை, பணி, நேர்மை எல்லாம் சேர்ந்தது தான் நம்முடைய ஜப வாழ்வு. அதிலே ஒன்றுதான் மனித நேயம், மனிதர்கள் மீது பரிவு. ஒருவருடைய உள்ளத்தில் பரிவு இல்லாவிட்டால் அவரது ஜபத்தால் என்ன பயன்? ஒருவர் எவ்வளவுதான் ஜபித்தாலும் உள்ளத்தில் பரிவு இல்லை, இரக்கமில்லை என்றால் அவருடைய ஜப வாழ்வு குறைந்த மதிப்புடையதான் இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்வில், நம்முடைய இறைவேண்டல் வாழ்வில் பரிவு, மானிட நேயத்தை நாம் இணைத்து கொள்ள வேண்டும். ஒன்று யோவான் மூன்று பதினேழு, உலக செல்வத்தை பெற்றிருப்போர் தம் சகோதரர் சகோதரிகள் தேவையில் உழல்வதைக் கண்டும் பரிவு காட்டவில்லை என்றால் அவர்களிடம் கடவுளின் அன்பு எப்படி நிலைத்திருக்கும் என்று கேட்கிறார் யோவான். ஆகவே தேவையில் உழல்வோர் மீது நாம் பரிவு கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பொருளாலோ, பணத்தாலோ, சொல்லாலோ, ஆறுதலாலோ, ஜபத்தாலோ, உடன் இருப்பாலோ நாம் உதவி செய்ய வேண்டும். எங்கே அன்பும் நட்பும் இருக்கிறதோ அங்கே ஆண்டவர் இருக்கிறார், அங்கே இறை வாழ்வு இருக்கிறது. ஆகவே நம்முடைய ஜப வாழ்வில் மனித நேயத்தை, இரக்கச் செயல்களை, பரிவை இணைத்து கொள்ள வேண்டும். மானிட நேயமே நல்ல இறைவேண்டல். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.